இது 40 அடி ரோடு தெரியுதா? பைபாஸு தெரியுது பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக தெரியுது தான் பைபாஸ். அந்த டூ வீலர் போகிறாங்கல்ல, போய் ஏறுறாங்க பாருங்கள், அதான் பைபாஸ். கோடு கோடாக தெரியுதுல்ல, அதான் பைபாஸ். அந்த வண்டி போகுது பாருங்கள், டூ வீலர். இது வந்து ஒரு 30 அடி ரோடு, பெரிய ரோடு. இதில் நேராக போனால் பைபாஸ் போயிடலாம். இந்த ரோடு நேராக பைபாஸு. இந்த பக்கம் திரும்பினா ஆர்ச்சு, அந்த சொல்கிறோம்ல மெயின் ரோடு ஆர்ச்சு. இந்த பக்கம் நேராக போனோம்னு வச்சுங்களேன், இந்த கடைசியில் ஆர்ச் இந்த இருக்கு பாருங்கள். இந்த தெரியுதா ப்ளூ கலரில்? அதான் ஆர்ச், பெரிய ஆர்ச்சு. அது வந்து அப்படியே ஜிஹெச்சுக்கு போகிற ரோடு. இது வந்து இந்த பக்கம் இந்த ரோடு பைபாஸு. இதில் அப்படி இது வந்து ஆர்ச் ரோடு. இதில் வந்து திரும்பின உடனே இந்த கார்னருக்கு அடுத்தாப்பில் இந்த ரோடு, இது ரோடு தெரியுதா? கார்னருக்கு அடுத்தாப்பில் உள்ள பிளாட்டு. கிழக்கு பார்த்தது. இந்த இடம், இந்த காலி இடம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது சும்மா உள்ள இடம், இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வீடு. நாங்கள் உள்ள போகலாம். இது போர்ட்டிகோ. மேலே சீலிங் லைட்லாம் வரும். இது போர்ட்டிகோ. இது ஹால், உள்ள உள்ள ஹால். இது ஒரு பெட்ரூம். இது டாய்லெட்டு. இது ஒரு பெட்ரூம். இது அட்டாச் டாய்லெட் தான். மேலே லாஃப்ட், ஜாமான் வேணாலும் போட்டுக்கலாம். இது கிச்சன். இது கொல்லை பக்கம்.
இங்கே கொல்லை பக்கம் இதுலேயே தெரியும் பைபாஸ். அந்த வண்டி போகுது பாருங்கள், லாரி போகுது பாருங்கள். அதான் அந்த டவர் பக்கத்தில் லாரி போகுதுல, அதான் பைபாஸ். பைபாஸ் முன்னாடியெல்லாம் வீடு. இது கொல்லை பக்கம். இது மாடி. சுற்றி வீடுண்ணே, கம்ப்ளீட் வீடு. நியரஸ்ட் பைபாஸ், சரியா? இந்த தெரு ரோடு தான் பைபாஸ். இந்த டவருக்கு தெரியுதுல, அதான் பைபாஸ். என்ன வீடு.